வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் எயிட் இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. அடுத்த வாரத்தில் யார் டைட்டில் வின் பண்ண போகிறான்ற நமக்கு தகவலுமே இந்நேரம் கிடச்சிருக்கும். இந்த வாரம் பிக்பாஸ் எயிட்டில் சௌந்தர்யா, ஜாக்லின், பவித்ரா, arun, deepak, Vishal, ராயன்னு எட்டு கண்டஸ்டன்ட்ஸ் இருக்கிறாங்க. இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போகிறான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்த நிலையில் இரண்டு பேர் எலிமினேட் ஆக போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. இவங்க தான் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு ஒரு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கண்டஸ்டன்ஸு வெளியேறுறாங்கன்ற ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. deepak அவர்கள் இந்த வாரம் எலிமினேட் லிஸ்ட்டில் இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. deepak அவர்கள் இறுதிப் போட்டி வரைக்கும் போவாருன்ற ஒரு எண்ணம் மக்களிடையே அதிகம் இருந்த நிலையில் deepak அவர்கள் வெளியேறுவார்னு ஒரு அன்அஃபிஷியல் தகவல் வெளியே இருக்குது. இதே போல் arun அவர்களும் இந்த வாரம் பிக்பாஸ் சீசன் எயிட்லேருந்து வெளியேற்றப்பட்டாருன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்றனால deepak, arun இருவருமே வெளியேற்றப்பட்டாங்கன்ற ஒரு அன்அஃபிஷியல் தகவல் வெளியிட்டு வருது. இதனால் மீதி ஆறு கண்டஸ்டன்ஸான சௌந்தர்யா, ஜாக்லின், பவித்ரா, விஷால், ராயன், முத்துக்குமரன் இப்படி ஆறு கண்டஸ்டன்ஸுமே இறுதிப் போட்டியில் வரப்போகிறாங்க. இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெறுவான்ற உங்களோட எண்ணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.